ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு இந்த தியானத்திற்கு அழைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடந்த நாளிலே சிலுவையிலே, சிலுவை மரணத்திலே என்னை நினைத்த ஆண்டவர், என்னை எண்ணிக்கொண்ட என் ஆண்டவர், என்னை மேன்மையாக எண்ணின என் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து என் பிரியமே எழுந்து வா என்று அழைக்கிறார். என் பிரியமே எழுந்து வா என்று அழைக்கிறார். நீ எந்த துக்கத்தில் இருக்கிறாயா, துயரத்தில் இருக்கிறாயா, என்ன துன்பத்தில் இருக்கிறாயா, உன் ஆண்டவரை விட்டு தூரமாய் இருக்கிறாயா, இல்லை என்றால் ஆண்டவரை திரும்ப திரும்ப நீ பாடுபடுத்தி கொண்டிருக்கிறாயா, கழுவப்பட்ட ஒரு நாயைப் போல பன்றியைப் போல நீங்களும் நானும் விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறவர்களாக இருந்தாலும் என் ஆண்டவருடைய சத்தம், என் பிரியமே எழுந்து வா, என் பிரியமே எழுந்து வா. நீ இருக்கிற இடத்துல விழுந்து கிடப்பதற்கல்ல, எழுந்து நிற்பதற்காக நான் உன்னை அழைக்கிறேன், அதற்காக என் ஜீவனை உனக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். ஆம், இன்றைய தியான பகுதி உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8 முதல் 14 வசனங்கள். தியான வசனம் உன்னத பாட்டு 2:10. என் நேசர் என்னோடே பேசி, என் பிரியமே என் ரூபவதியே எழுந்து வா என்றார். என் பிரியமே எழுந்து வா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய அன்பையும் அரவணைப்பையும் பாதுகாவலையும் பராமரிப்பையும் பல விதங்களில் இம்மட்டுமாய் அனுபவித்து வருகிற நாம் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அவரை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது என்பதாக யோபு 10:12 வாசிக்கிறோம். இது நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் அறிக்கையாயிருக்க வேண்டும். ஆனாலும் மறுபக்கத்தில் இவ்வளவாக நம்மில் அன்பு கூர்ந்து நம்மை காத்து நடத்தி வரும் நம்முடைய ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக நாம் கடந்த நாட்களில் ஜீவித்திருக்கிறோமா என்பதை நாம் நிதானித்தறிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்மை நோக்கி வரும் நம் ஆண்டவரின் சத்தம் இதனை நமக்கு உணர்த்துகின்றது. ஆண்டவருடைய சத்திய வேதாகமத்தில் உள்ள சாலமோனின் உன்னத பாட்டானது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற தேவ ஜனங்களுக்கும் கர்த்தராகிய இயேசுவுக்கும் இடையே உள்ள ஒரு ஆவிக்குரிய ஐக்கியத்தை சித்தரிக்கின்ற ஒரு புத்தகமாக இருக்கிறது. நம்முடைய தியான பகுதியை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் சூலமித்தி கூறுகிறதை பார்க்க முடியும். இது என் நேசருடைய சத்தம், இதோ அவர் மலைகள் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார். என் நேசர் வெளிமானுக்கும் மரைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறார். இதோ அவர் எங்கள் மதிலுக்கு புறம்பே நின்று பலகணி வழியாய் பார்த்து கிராதியின் வழியாய் தம்முடைய மலர்ந்த முகத்தை காண்பிக்கிறார். என் நேசர் என்னோடே பேசி, என் பிரியமே என் ரூபவதியே எழுந்து வா என்றார் என்பதாக அங்கே குறிப்பிடுகிறது. ஆத்தும நேசர் எங்கே இருந்து இந்த வார்த்தைகளை அவளிடம் பேசுகிறார்?
வெளியின் மானை போல மலைகள் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிற தன் ஆத்துமநேசரின் காலடி சத்தத்தை அவள் கேட்கிறாள். அந்த காலடிகளின் சத்தம் வர வர பலத்து அவர் மிகவும் அருகில் வந்துவிட்டார் என்பதை அவளுக்கு உணர்த்துகிறது. உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வசனங்களிலே ஆத்துமநேசர் என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா என 2 முறை அவளை அழைக்கிறார். தாமதித்து கொண்டிருக்க இனி காலமில்லை என்பதை அவளுக்கு உணர்த்தும்படியாகவே அவர் இவ்விதமாக 2 முறை கூறுகிறார், 2 முறை அழைக்கிறார். அத்தோடு இவ்வாறு நாம் அவளை துரிதப்படுத்துவதின் காரணத்தையும் அவர் இந்த வேத பகுதியில் குறிப்பிடுகிறார். அங்கே பாருங்கள் அதனுடைய காரணத்தை. இதோ மாரிகாலம் சென்றது, மழை பெய்து ஒளிந்தது, பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது, குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் நம்முடைய தேசத்தில் கேட்கப்படுகிறது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை கொடிகள் பூ பூத்து வாசனை பரிமளிக்கிறது. இவை யாவும் பலஸ்தீனா தேசத்தில் வசந்த காலம் சமீபமாகும் போது தோன்றுகின்ற அடையாளங்களாகும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளை எல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் என்பதாக கூறுகிறார். அத்திமரம் துளிர்விடுதல் என்பது யூதர்கள் தங்கள் தேசத்தை பெற்றுக்கொண்டு அதில் செழித்தோங்குவதை குறிக்கிறது. இது இந்த நாட்களிலே எவ்வளவு துல்லியமாக நிறைவேறி வருகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒருவேளை இந்த வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, இன்றைய சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது, காலங்களின் கடைமுனைக்கே நாம் வந்துவிட்டோம், நாள் நெருங்கிவிட்டது என்பதையே இந்த பகுதி நமக்கு நன்றாக உணர்த்துகின்றன. நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாயிற்று என்பதை இந்த உலக சம்பவங்கள் யாவும் நமக்கு தெரிவிக்கின்றன. ஆத்துமநேசரின் காலடி சத்தத்தை மணவாட்டி தெளிவாக கேட்கிறார். இது என் நேசருடைய சத்தம்தான் என்பதை தெளிவாக இனங்கண்டு கொள்ளுகிறாள். அருமையான சகோதரனே, சகோதரியே, உன் நேசரின் சத்தம் உன் காதுகளில் தெளிவாக விழுகிறதை நீ உணர்கிறாயா? உன் நேசருடைய சத்தம் அன்பின் சத்தம், அங்கலாய்ப்பின் சத்தம், அன்பின் கயிறை வீசி எறிந்து என்னிடத்திலே வரமாட்டாயா என்று அங்கலாய்க்கின்ற சத்தம் உன் காதுகளிலே கேட்கிறதா? நீ இன்னும் இருக்கிற இடத்திலே இருந்து ஏன் உன்னுடைய வாழ்வை நாசமாக்க வேண்டும்? எழுந்து வா, எழுந்து வா, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுபடு, எழும்பு, எழும்பு, என் பிரியமே, வா வா, உனக்காக நான் மரித்தது வீணாகிவிடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் கதறுகிற சத்தம் உன் காதிலே விழுகிறதா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ உன் காதுகளிலே பல சத்தங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றன. எந்த சத்தத்திற்கு நீ இடம் கொடுக்கிறாய்? எந்த சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறாய்? உன் நேசருடைய சத்தம் உன் காதுகளிலே விழுவதை இனங்கண்டு கொள். அவர் சமீபமாய் உன் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்பதையும் அவள் உணர்ந்ததைப் போல நீயும் உணர்ந்து கொள். வாசல் அருகே வந்திருக்கிறார், வாசல் அருகே நின்று கொண்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவர் வாசலில் இருக்க பிரியப்படவில்லை, வாசம் பண்ண பிரியப்படுகிறார். இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன். நான் வாசலில் நின்றுட்டு அப்படியே போறதுக்கு இல்லப்பா, உன் கூட வாசம் பண்ண விரும்புகிறேன். உன் நேசரை வாசலிலே நிற்க வைத்திருக்கிறாயோ, அவர் உன் இதய சிங்காசனத்திலே அமரும்படியாக உன்னுடைய இதய அரண்மனையிலே அவருக்கு நீ இடம் கொடுக்க மாட்டாயா? அவருடைய சத்தம் உன் காதுகளில் விழும் என்றால் அவரை உள்ளே நீ அழைக்க வேண்டுமே. அவள் உணர்கிறாள் வாசல் அருகே ஆண்டவர் வந்திருக்கிறார் என்பதை. அவளுடைய ஆத்துமநேசர் மதிலுக்கு புறம்பே நின்று கொண்டிருக்க, அவளோ தனக்கு இன்பமளிக்கக்கூடிய வேறு சில சூழ்நிலைகளில் திருப்தி அடைந்தவளாய் வேறு நபர்களோடு மதிலுக்கு உள்புறத்தில் இருக்கிறாள். இதனையே எங்கள் மதிலுக்கு புறம்பே என்னும் அவளுடைய வார்த்தைகள் வெளிப்படுத்துகின்றன. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து இவ்வளவாய் அன்பு கூர்ந்த அந்த ஆண்டவர் வாசற்படியிலே நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் நீ உன்னுடைய மனதும் மாம்சமும் விரும்புகிற வண்ணமாக அவருடைய ஐக்கியத்தை உதறி தள்ளிவிட்டு நீ உன்னுடைய சுய காரியங்களிலே உன் சுய சித்தத்தின் பிரகாரமாகவே உன் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலே ஈடுபட்டு அவருடைய பரிசுத்த அன்பை நீ மறந்தவனாக உன்னுடைய பரிசுத்தத்தையும் இழந்தவனாக நீ காணப்படுகிறாயோ. உன்னுடைய கூட்டாண்மை யாரோடு இருக்கிறது? உன்னோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மணவாளன் அங்கே வாசற்படியிலே நின்று கொண்டிருக்கிறார். நீ கதவை பூட்டிக் கொண்டு உள்ளே நீ சுகபோகங்களை, உனக்கு பிரியமானதை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனதிற்கேற்றதை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். எவ்வளவு வேதனையான காரியம், எவ்வளவு வேதனையான காரியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அவருடைய தூய அன்பை மறந்து போகாதே. அவரோடு உள்ள உன் தனிப்பட்ட ஐக்கியத்தை விட்டு உன் இருதயம் எவைகளின் மேல் ஆர்வம் கொள்ளுகிறதோ அவைகளோடு இருப்பதையே விரும்பி தெரிந்து கொண்டு அவைகளில் திருப்தி அடைந்த நிலையில் பல மணி நேரம், ஏன் பல நாட்கள் கூட நீ அவற்றில் அமிழ்ந்து போகிறவனாய் இருக்கிறாய் அல்லவா? இது உன் ஆத்துமநேசரை எவ்வளவாக மனம் நோகச் செய்திருக்கிறது என்பதை கூட உணரக்கூடாத நிலையில் நீ சரியான வழியில்தான் போய்கொண்டிருக்கிறாய் என நீ எண்ணிக்கொண்டிருப்பது மிகவும் வருந்தத்தக்கதும் புத்தியீனமான ஒரு காரியமாகும் என்பதை உணர்ந்து கொள். லவோதிக்கேயா சபையார் தேவகுமாரன் தங்கள் வாசலுக்கு புறம்பே நின்று கொண்டிருக்கிறார் என்பதை கூட உணரக்கூடாத நிலையில் இருந்தார்கள்.
அவருடைய பார்வையில் அவர்கள் நிர்பாக்கியம் உள்ளவர்களும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களும் தரித்திரரும் குருடரும் நிர்வாணிகளுமாயிருக்க அவர்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்? நாங்களோ ஆவிக்குரிய பிரகாரமாக ஐஸ்வர்யவான்கள் என்றும் திரவிய சம்மரர் என்றும் தங்களுக்கு ஒரு குறையுமில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இது ஒரு அபாயகரமான வஞ்சிக்கப்பட்ட ஒரு நிலை. ஆகவேதான் அவர்கள் தங்கள் நிலையை உணரத்தக்கதாக அவர்கள் பார்வையடைய வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் அந்த திருச்சபைக்கு ஆலோசனை கொடுக்கிறார். வசனம் 19, மூன்றாம் அதிகாரம் வெளிப்படுத்தல் 19வது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு என்று அவர்களை ஆண்டவர் எச்சரிக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆத்தும நேசர் மேல் நீ நேச வைராக்கியமின்றி வெதுவெதுப்பான நிலையில் இருப்பாய் என்றால் உன்னுடைய உள்ளான நிலவரமும் இவ்விதமாகவே இருக்கும். அவர் இந்த பூமியில் இருந்த நாட்களில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம், என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார் என்று சொன்னார் அல்லவா? பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்பதாகவும் கூறுகிறார் அல்லவா? பரிசுத்த யோவான் 8ஆம் அதிகாரம் 16 மற்றும் 29வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கடந்த நாட்களில் கிறிஸ்துவின் அன்பை விட்டு யாதொன்றும் என்னை பிரிக்கவில்லை என்ற சாட்சியை நீயும் நானும் அறிவிக்க முடியுமா? உன்னை சிலுவையிலே உன்னுடைய மேன்மையாக எண்ணினார். இன்று நீ மேன்மை உள்ளவனாக இருக்கிறாயா? சிறுமையுடையவனாக இருக்கிறாயா? சிறுமையை தவிர்த்து மேன்மையடைய தேவன் உன்னை அழைக்கிறார். வா, என்னிடத்திலே வா, என்னிடத்திலே உனக்கு இளைப்பாறுதல் உண்டு, இரக்கம் உண்டு, மன்னிப்பு உண்டு, மீட்பு உண்டு என்று சொல்லுகிறார். எழும்பு, எழும்பு என் பிரியமே, எழுந்து வா என்று சொல்லுகிறார். இதோ வருகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஓடி வருவோமா? செபிப்போம். கிருபையும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் கீழ்ப்படியாதவர்களாக, எங்களுடைய மனதும் மாம்சமும் விரும்புகிற வண்ணமாக எங்களுக்குள்ளாக நாங்கள் கதவை பூட்டிக் கொண்டு உம்மை வெளியே நிறுத்துகிறவர்களாக இருக்கிறோம். தயவா எங்களுக்கு மன்னியும் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் சிலுவையிலே பட்ட பாடுகளை எண்ணினவராக அந்த உத்தம மணவாளனாகிய உம்மை நாங்கள் எங்களுடைய சரீரத்தாலும் ஆவியினாலும் ஆத்மாவினாலும் இருதயத்தினாலும் உம்மை முழுமையாய் கனப்படுத்த உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆண்டவரே இதோ வருகிறோம் ராஜா, எங்களை அங்கீகரித்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.